அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக நாளெல்லாம் உங்கள் மனதை குணப்படுத்த, குடும்பத்தோடு மகிழ நீங்கள் பார்த்து வரக்கூடிய காஞ்சி மகான் தொடரில் புதிய புதிய செய்திகளை தேடி பிடித்து நாம் தருவதற்கு காரணம் நிறைய அனுபவங்களை பெரியவரை பற்றி எழுதிய புத்தகங்களும் அதற்கு துணை நின்ற ஆசிரியர்களுக்கும் நன்றி. இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு ரா கணபதியும் மகா பெரியவரும். உங்களுக்கு தெரியும், இந்த மண்ணுலகத்தில் ஒரு நூற்றாண்டு காலம் கண்ட தவ சித்தர் மகா பெரியவர். ஆதிசங்கர பகவத்பாதா அத்வைதத்தை பரப்புவதற்காக இந்த மண்ணுலகில் அவதாரம் செய்தார் என்றால், அவருடைய மரபில் தோன்றிய 68வது பீடாதிபதி அதை போலவே நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து நம்முடைய தர்மத்தை இந்த மண்ணில் விதையாக விதைத்தார். அவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய தீட்சண்ய பார்வை பற்றி இழுக்கப்பட்டவர்கள் ஏராளம் தாராளம். பெரியவருடைய சிந்தனைகள் இன்றைக்கு நம்ம கம்யூனிசம் பற்றி பேசுகிறாங்க, எல்லாரும் ஒன்று, ஓரினம் ஓர் குலம் ஓரினம், ஒரு காலமும் ஜாதி சமய வேறுபாடு, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பெரியவர் என்கின்ற பாகுபாடு இல்லாத அந்த மகானுடைய தெய்வத்தின் குரலை படித்தால் நமக்கு தெரியும். இப்ப நம்ம பெரியவரை பற்றி நூற்றுக்கணக்கான பேர் புத்தகங்கள் எழுதுறாங்க, எழுதி குமிக்கிறாங்க. பெரியவருடைய அருமையும் சிறப்பும், அவர் இந்த மண்ணுலகிலிருந்து இறைவனோடு இரண்டர கடந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த மண்ணுலகில் அவர் நேசிக்கப்படுகிறார், பூசிக்கப்படுகிறார், அவருடைய பெருமை வாசிக்கப்படுகிறது என்றால் எப்படி அவரை பற்றி வாசிக்கின்றோம் என்று சொன்னால், அவருடைய கருத்துக்கள் இந்த மண்ணில் வேரோடு மண்ணோடு மண்ணாக இரண்டர கடந்திருக்கிறது. இப்பேற்பட்ட பெரியவா ஒரு சிலரை தன்னுடைய உள்ளத்தால் ஈர்த்தார். அதுல ஒரு சில பேர் தான் பிரதோஷ மாமா. எந்த பிரதோஷம்னாலும் அங்க போய் அங்க பிரவேசனம் பண்ணி கடைசி வரை பெரியவருக்கு பித்தராக இருந்தார். இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஓரிக்கை மணிமாமா பெரியவருக்கு கல்லால் கோயில் கட்டி நாளெல்லாம் சொல்லால் அர்ச்சனையால் அர்ச்சனை செய்து பிரதோஷ பூஜை, அனுச பூஜை, கோசாலைன்னு இந்த மண்ணுலகில் பெரியவர் நினைத்து காட்டியதை நடத்தி காட்டுகிறார்.
நம்ம தேனம்பாக்கம் சந்திரா அண்ணா, அந்த குழந்தைகள் மீது அவர் காட்டக்கூடிய பண்பு, அடிக்கடி நம்ம துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்வதைப் போல பல MBAவுக்கு சமம் சந்திரா சார். அப்படி அந்த நிர்வாகத்தை கொண்டு சென்று நம்முடைய தாற்பரியமும் பாரம்பரியமும் பண்பாடும் விலகாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்களையெல்லாம் நினைக்கின்ற போது நம் கண்முன்னே வருவது ரா கணபதி. இளைய வயதில் ஆங்கில கல்வி படித்தார், பிறகு கல்லூரியில் படித்தார். பெரியவர் மீது பெரிய ஈர்ப்பெல்லாம் கிடையாது அவருக்கு. பெரியவருடைய கருத்துக்கள் மீது பெரிய உடன்பாடும் கிடையாது. அவருடைய தந்தையார் இந்த மண்ணுலகில் மறந்து விடாதீர்கள், அடிக்கடி பெரியவரை போய் சேவிக்கக்கூடியவர் ராமச்சந்திர ஐயர் என்பது என்னுடைய நினைவு. அவரும் தாயாரும் எப்போதெல்லாம் பெரியவரை போய் சேவிக்கப் போகின்றாரோ அப்போதெல்லாம் ரா கணபதியை கூப்பிட்டிருக்கிறார்கள். அவர் மனம் உவந்து வந்ததில்லை, மனம் உவந்து வந்ததில்லை. காரணம், இவர்களுடைய அந்த நியமங்கள், சட்டையை கலட்டுவது, பிற விஷயங்கள் செய்வது, இதிலெல்லாம் பெரிய உடன்பாடு இல்லை அவருக்கு. ஆனால் ஒரு முறை இன்றைய ஓரிக்கை மணிமண்டபம் இருக்கிறல்லவா, ராஜராஜ சோழன் கட்டிய கற்கோயிலைப் போல மகாபெரியவருக்கு கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓரிகை கற்கோயிலில் அப்பொழுது ஆற்று மணலில் கயத்து கட்டிலில் ஒரு மரத்து நிழலில் வாழ்ந்திருக்கிறார் பெரியவர். அப்படி அந்த ராமச்சந்திர ஐயரோடு சென்ற ரா கணபதி மேல் சட்டையை கலட்டி தந்தைக்கு பின்புறம் நின்று அப்படி ஒளிந்து பார்த்திருக்கிறார் பெரியவரை. பெரியவருடைய விழி கணபதி மேலே பட, கணபதியினுடைய விழி பெரியவர் மேலே பட, அண்மையிலே நாம் பார்த்தோம் அல்லவா, ஸ்ரீராம நவமியை போது சூரியனுடைய வெளிச்சம் பாலராமர் மீது பட்டதை எல்லாவற்றிலும் பார்த்தோம். அது குறித்து பாரத பிரதமரே ஒரு செய்தியே போட்டிருந்தார். அந்த மாதிரி இந்த ரா கணபதி அவர்களுடைய விழியும் பெரியவருடைய விழியினுடைய வெளிச்சமும் ஒருவரை ஒருவர் பட்டு ஈர்த்தது. இரவு இவரால் படுத்து உறங்க முடியவில்லை. ஏன் அப்படி தன்னை விசால பார்வையால் விழுங்கினார் என்று அவருக்குள்ளே கேள்வியை எழுப்பினார். மறுநாள் மீண்டும் ஓரிகை போனார். இங்க அப்படியே கட் பண்ணுங்க. 66வது பீடாதிபதி இருந்தார்ல கலவையில, சுவாமிநாதன் என்கின்ற குழந்தையாக ஒருவர் வந்தபோது அவருடைய தாய் தந்தையின் பின்புறத்தில் நின்று கொண்டிருந்த சுவாமிநாதன் மீது தன்னுடைய பார்வையை செலுத்தி முழுமையாக பற்றி கொண்டு தனக்கு பிறகு இந்த பீடத்தை ஆள வேண்டும் என்று நினைத்தாரே, அந்த சுவாமிநாதன் தான் பிற்காலத்தில் பாலசன்னியாசியாக இளம் வயதில் உருவாகி மடாதிபதியாக 68வது பீடாதிபதி. ஏன்னா 67 ஒரு வாரம்தான் இருந்தார். அதுக்கு காரணம் 66உடைய பார்வை அப்படியே பற்றி இழுத்தது. அந்த மாதிரி பெரியவருடைய பார்வை ரா கணபதியை பற்றி இழுத்திருக்கிறது. பிறகு உண்ணும் சோறும் பருகும் நீரும் நீ தந்ததல்லவோன்னு பெரியவருக்கு பித்தராகி பெரியவருடைய நிழலா இருந்துட்டார். ஒரே ஒரு நாள் பெரியவர் சொன்னாரா, நான் என்னமோ பிறர்கிட்ட பேசுறதில்ல, உன்கிட்ட தான் வண்டி வண்டியாக பேசியிருக்கேன், வண்டி வண்டியாக பேசியிருக்கேன், வண்டி வண்டியாக பேசியிருக்கேன். பேசினதெல்லாம் விட்டு போகாமல் வரி வரியாக எழுது, பேசினதெல்லாம் விட்டு போகாமல் வரி வரியாக எழுது. பெரியவர் பேசமாட்டாரா என்று பல பக்தர்கள் ஏங்கி நிற்கின்ற போது பார்வையும் உரையும் கேட்டு உருகி போன ஓ மனிதர் ரா கணபதி. ரா கணபதி இல்லை என்றால் வானதி பதிப்பகத்தின் தெய்வத்தின்குரல் இல்லை. ரா கணபதி இல்லை என்றால் பெரியவருடைய பெருமையை சாதாரண கடைக்கோடி மனிதனும் அறிய புரிய தெரிந்திருக்க முடியாது. எனவே இன்றைக்கு நாம் பெரியவரை நிந்திப்பதற்கு, சிந்திப்பதற்கு, அவரை நினைத்து நினைத்து உருகுவதற்கு தன்னையே கரைத்த மெழுகுவர்த்தி ரா கணபதி. கணபதியை நினைத்து பெரியவர் பாதம் பற்றி இந்த மண்ணுலகில் உய்வோம். மங்களம் பொங்கட்டும். ஆன்மீக அன்பர்களே, மீண்டும் நாளை சங்கராவில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்போம். நல்ல விஷயத்தை சிந்திப்போம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.